ராஜா தேசிங் ராஜ்புத் பொந்தில் சேனாவின் தேர்தல் நிலை குறித்து நிறுவனர் ஸ்ரீதர் சிங் அறிக்கை. நடைபெற உள்ள பாராளுமன்ற தேர்தலில் சேனாவின் சார்பாக வேட்பாளர்கள் நிறுத்துவது குறித்து ராஜா தேசிங் பொந்தில் சேனாவின் செயற்குழு மற்றும் பொதுக்குழுவில் முடிவெடுக்கப்பட்டது. என்றும் அழியாத புகழுக்கு சொந்தக்கார ராஜன் ராஜா தேசிங்கை தவிர்த்து செஞ்சி வரலாற்றை எழுத முடியாது. அதே போன்று ராஜபுத்தர்களை தவிர்த்து இந்திய வரலாற்றை எழுத முடியாது. கிபி பதினாறாம் நூற்றாண்டில் சுருப் சிங் மற்றும் அவரது மகன் ராஜா தேசிங் அவர்களின் தலைமையில் செஞ்சியை ஆண்ட எங்கள் சமுதாயமும் கடந்த அறுபது ஆண்டு காலமாக எங்களின் முக்கிய மூன்று கோரிக்கைகளை தமிழக அரசுகளிடம் மூன்று முன்வைத்துள்ளோம். இந்த நாள் வரைக்கும் எந்த ஒரு அரசாங்கங்களும் எங்கள் கோரிக்கைகளுக்கு செவி சாய்க்கவில்லை. அண்ட பரம்பரையான நாங்கள் இன்று கையேந்தி நிற்கின்றோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதில் பொந்தில் சங்கமாக துவங்கி பிற்காலத்தில் தமிழ்நாடு ராஜ்புத் பொந்தில் சங்கமாக உருமாறி தற்பொழுது ராஜா தேசிங் புத் பொந்தில் சேனாவாக உருவெடுத்து ஆட்சியாளர்களையும் பல அமைச்சர்களையும் அரசு அதிகாரிகளையும் மாவட்ட ஆட்சித் தலைவர்களையும் நேரில் சந்தித்து எங்கள் கோரிக்கைகளை வலியுறுத்தியும் எந்த பலனும் இல்லை. கடந்த ஆண்டு முப்பது ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்று எங்களின் மூன்று முக்கிய கோரிக்கைகளாக இருந்த செஞ்சி மண்ணை ஆண்ட ராஜா தேசிங் அவர்களுக்கும் அவரது மனைவி ராணி பாய்க்கும் சிலை மற்றும் மணிமண்டபங்கள் அமைத்திடவும், எங்கள் சிறுபான்மை சமுதாயத்தை பிசி என்ற பிரிவிலிருந்து பிசி மைனாரிட்டி என்ற பிரிவுக்கு மாற்றிடவும், வேலைவாய்ப்பில் எங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட சதவீத இடஒதுக்கீடு வழங்க வலியுறுத்தியும் உண்ணாவிரதம் மேற்கொண்டிருந்தோம். அன்று எங்கள் உண்ணாவிரத மேடைக்கு வருகை தந்த அமைச்சர் செஞ்சி மாஸ்தான் அவர்கள் தங்களின் கோரிக்கைகளை முதல்வர் திரு மு க ஸ்டாலின் அவர்களின் கவனத்திற்கு கொண்டு செல்வதாக கூறி எங்கள் உண்ணாவிரதத்தை பழச்சாரம் வழங்கி முடித்து வைத்தார். இதுவரை எங்கள் கோரிக்கைகளுக்கு எந்த ஒரு அரசும் ஒரு நடவடிக்கைகளும் மேற்கொள்ளவில்லை. எனவே வாக்கு வங்கி அரசியலுக்காக எங்களை போன்ற மிக சிறு சிறுபான்மையான சமூக சமூகத்தினரை அரசு புறக்கணிக்கிறதோ என்று கவலைப்படுகிறோம். எனவே வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் நாங்கள் எங்கள் சமுதாயத்தின் சார்பாகவும் சில தொகுதிகளில் வேட்பாளர்களை நிறுத்தி முடிவெடுத்து எங்கள் ராஜா தேசிங் ராஜ்புத் பொந்தில் சேனாவின் பொதுக்குழுவும் செயற்குழுவும் முடிவெடுத்துள்ளது என்பதை இந்த நேரத்தில் உங்கள் முன்பு வைக்கிறோம் என்றும், தமிழ்நாட்டில் எங்கள் இனத்தை சார்ந்த சுமார் நான்கு லட்சத்திற்கும் மேற்பட்ட சமுதாய மக்கள் பரவலாக வாழ்ந்து வருகின்றோம். எங்கள் பொந்தில் சமுதாயத்தில் பொந்தில் லால் ரத்தோடு பிரசாத் தாகூர், நாம்தேவா மராட்டா, சோஜஹான் பார்ட்டி பட்டேல் போன்ற உட்பிரிவுகளும் அடங்கும் என்பதையும் தாங்களுக்கு தெரிவித்துக் கொண்டு அரசு எங்கள் கோரிக்கைகளை நிறைவேற்றிட முன்வர வேண்டும் என்ற கோரிக்கைகளையும் வைத்து இந்த செய்தியாளர்கள் சந்திப்பில் முடிவெடுத்துக் கொண்டார். இந்த நிகழ்வில் மாநில துணைத் தலைவர் திருமதி சோபனராணி, மாநில பொருளாளர் பாலாஜி சிங், மாநில இணை பொதுச் செயலாளர் செயலாளர்கள் பிரகாஷ் சிங் மற்றும் வழக்கறிஞர் யாதவ் சிங், மாநில துணை பொதுச் செயலாளர் ராஜேஷ் சிங் சிதம்பரம், ஜெகநாத் சிங், ஓசூர் கிளை தலைவர் திரு ராமகிருஷ்ணன் சிங், கடலூர் ரவிச்சந்திரன் சிங், தலைமை நிலை செயலாளர் ரவிசந்தர் சிங், குரு சிங், செஞ்சை ஜெய்சிங், பண்ருட்டி கிளை நிர்வாகிகள் ஹமாயின் சிங், டி ஆர் ராஜா சிங், குபேர் சிங், பொன்னங்குப்பம்.